நேற்று நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது இவனை நான் ரோட்டில் பார்த்தேன். ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருந்தான். இவனை அப்படியே விட்டால் ரோட்டில் வரப்போகிற வண்டியில் அடிபட்டு கண்டிப்பாக இறந்துருவான். ஸோ இவனை சேஃப்டியாக பிடிச்சி ரோட்டுக்கு ஓரமாக ஒரு ஒதுக்குப்புறமாக விட்டலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது என்ன வகையான பாம்புன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனுக்கு போக வேண்டாம் நம்ம. ஏன்னா வந்து Common krait, wolf snake ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். பெருசாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது அது ரெண்டுத்தையும். இந்த கட்டு விரியனும் வெள்ளிக்கோல் வரையனும் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தாலும் கட்டு விரியன் வந்து ரொம்ப விஷமுள்ள பாம்பு, இந்த வெள்ளிக்கோல் வரையன் வந்து விஷமில்லாத பாம்பு. ஆனால் இது நம்ம ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இதை நம்ம ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரிஸ்கி. இதை நான் எனக்கு இதனுடைய வித்தியாசம் தெரியும், இது என்ன வகையான பாம்புன்னு எனக்கு தெரியும். ஆனால் இதனுடைய கிளாரிட்டி நான் கொடுக்க விரும்பலை. ஏன்னா அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு யாராவது இதை ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. ஸோ இதை நான் சேஃப்டியாக பிடிச்சி ரோட்டுக்கு ஓரமாக விட்டுட்டேன். அவனும் ஹாப்பியாக போயிட்டான். இதை கண்டிப்பாக யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.